Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அப்பப்பப்பா, இந்த அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிக்குதே. ஒரு பக்கம் தொகுதி பங்கீடு, அப்புறம் பிரச்சாரங்கள் இப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள் ஒரே பிஸியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்கறதுக்காக நம்ம ஏரியாக்குள்ள வந்தாங்களே, இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சுல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காணாதவங்கெல்லாம் கண்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி பிரச்சாரங்கள் சூடு பிடிக்குது, அரசியல் களமும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் பக்கா பாலிடிக்ஸ் பகுதியில பார்க்க போறோம், என்னென்ன பேசுறாங்க அப்படின்றத. தேர்தல் களம் வந்தாலே இங்க நம்ம சின்ராசை கையில பிடிக்க முடியாது. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது அப்படின்ற மாதிரி தான் இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, திமுக பிரமுகரை வரவேற்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு மாலையை போட்டு வரவேற்பாங்க. இந்த மாதிரி நடக்காம இங்க ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. திமுக மகளிர் அணியினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வரப்ப ரோசா பூ கொடுத்துருக்காங்க. அதாவது காதலர் தினமா அதுக்காக ரோசா பூ கொடுத்து வரவேற்றிருக்காங்க. அப்போ செந்தில் பாலாஜி ரியாக்ஷனை பார்க்கணுமே. அப்பப்பப்பா,
அண்ணா கொஞ்சம் பின்ன வாங்க. இந்த ரோஸ் எல்லாம் அப்புறம் அப்புறம் அடுத்து அடுத்து அடுத்து.
ஏய், பைக்கு வெளியே.
கோடைக்காலம் ஏரியாக்குள்ள தண்ணி பஞ்சாயத்து வந்துச்சுன்னா லாரி வரும், தண்ணியை பிடிக்கிறதுக்கு போவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை தான் யூஸ் பண்ணுவோம், பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கோடை காலத்தில் தண்ணி பஞ்சாயத்துலாம் வந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் கண்டுக்கலை, இப்போ தேர்தல்னோடமே கோடைக்கால நிதியா இதெல்லாம் நான் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. பாருங்க.
ஐந்தாயிரம் ரூபாய் பெண்களோட அக்கௌண்ட்டில் நாங்கள் விடிய விடிய வர வச்சோம். இதை பிஜேபி தடுக்க பார்க்குது. எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனத்தோடு இந்த மாதிரி கருத்தை திமுக காரங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு மாநில அரசோட அதிகாரம் என்ன? இத்தனை நாள் நீங்கள் அக்கௌண்ட்டில் கொடுக்கறதெல்லாம் பிஜேபி கவர்மெண்ட் தடுத்து நிறுத்துச்சா? வேண்டுமென்றே காதில் பூச்சுட்டுருக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏதோ பிஜேபி தடுக்க பார்த்தது மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் பெண்களோட காவலர் மாதிரியும் அப்படியே வெடி வெடிய பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. இந்த கவர்மெண்ட்டே ஒரு ட்ராமா கவர்மெண்ட்டு. இப்போ இன்னொரு ட்ராமாவை பார்த்துட்ருக்குறோம். அதாவது தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்துக்கு முன்னாலேயும் அரசாங்க ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை நீங்கள் நிறைவேற்றுங்க, எங்களுக்கு கொடுத்த உத்தரவாதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. ஆனால் கோடைக்கால சிறப்பு இதாங்க முதல் தடவை கேட்குறோம்.
நாங்களும் பார்க்குறோம், அஞ்சு வருஷமாக கோடைக்காலம் வந்தது, ஒழுங்காக தண்ணியும் கூட விடலை கவர்மெண்ட்டு. இப்போ மட்டும் புதுசாக ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் யார் காதில் பூச்சுத்துற வேலை? அதனால் தமிழகத்தை பெண்கள் ஒவ்வொரு நாளும் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போனால் பாதுகாப்பாக வீட்டுக்கு வருவாங்களான்னு சொல்ல முடியாது. தங்களோட பெண் குழந்தைங்களை அனுப்புனாங்கன்னு சொன்னால் காலேஜ் சேஃபாக இல்லை, ஸ்கூல் சேஃபாக இல்லை, பஸ் ஸ்டாண்டு சேஃபாக இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் சேஃபாக இல்லை, எப்படா திரும்பி வருவாங்கன்னு பதற்றத்தோடு இருக்காங்க. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததெல்லாம் மறக்க வைக்க பார்க்குறாங்க. பெண்கள் மறக்க மாட்டார்கள், உங்களை மன்னிக்கவும் மாட்டார்கள். நீங்கள் வீட்டுக்கு போவது உறுதி.
என்னடா இன்னைக்கு காலையிலேருந்து ப்ரெஸ் மீட் நடக்குது, இவரை காணமே நினைச்சிட்டு இருக்கும் போது தான் கரெக்டாக என்ட்ரி கொடுத்தாரு மாணிக்கம் தாகூர். ஆட்சி அதிகாரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ அதிக சீட்டு வேணும்னு தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்களாம். முப்பது சதவீதம் உள்ளாட்சியிலையும் சீட்டு வேணும்னு, இன்னொரு பக்கம் இதே ஃபார்முலாவை தான் எல்லா அதாவது மற்ற கூட்டணி கட்சிக்காரங்களாம் ஃபாலோ பண்ண போறதாகவும் தகவல் விட்டுருக்காரு. இதோட மட்டும் விடலைங்க, எங்களுக்கு மரியாதை கொடுக்கலனா நாங்கள் திருப்பி அடிப்போம், அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதவ தான் இந்த காங்கிரஸ்காரே, நாங்கள் எதுக்குமே கமிஷன் வாங்கினதில்ல, கேட்டுச்சா கமிஷன் வாங்கினது இல்லையா கமிஷன் வாங்கினது இல்லையா அப்படிலாம் டயலாக் விட்டுருக்காரு.
எங்களை பொறுத்த மட்டும் உங்களிடம் கேட்பதெல்லாம் மரியாதை தான். மரியாதையும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழக முதலமைச்சரை சகோதரர் அப்படின்னு அழைக்கிறார். சகோதரருங்கிறதுக்கு அர்த்தம் my elder பிரதர்னு ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த அர்த்தம் புரியாம அவர் சொல்லல. அவர் அர்த்தத்தை வந்து ரொம்ப ஆழமான, நாங்க பேசுற ரொம்ப கண் சாதாரண வார்த்தைகள் தான் பேசுவோம். காங்கிரஸ்காரோட பழக்கமே இதுதான். ஆனா நாங்க வந்து உயிரே இனியிலே மணியே அப்படின்னு எங்கால ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாரு. பார்த்தா எனக்கு ஆச்சரியமா போச்சு, என்னடா அது நம்மால் இப்படி பேச ஆரம்பிச்சிருச்சேன். உங்களுக்கு அப்படி பேச தெரியாது. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா அண்ணனா அண்ணன்போ, தம்பினா தம்பிமோ, சகோதரனா சகோதரன். நம்ம தலைவரை பொறுத்த மட்டும் நம்பிக்கையோடு அன்போடு தமிழக முதலமைச்சரே சகோதரன் என்று அழைக்கிறார். அதே தான் நாங்க எதிர்பார்க்கிறது. கீழே இருக்க சகோதரர்களுக்கும் அதே மரியாதை வேண்டும் என்பதுதான் ராகுல் காந்தி அவருடைய எண்ணம். அவர் கேட்பதெல்லாம் என்னன்னா, திமுகவுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இருக்கின்ற அதே உறவு கீழே இருக்கிற கிளை செயலாளருக்கும் கீழே இருக்கிற உங்களுக்கும் அதே மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதுதான் ராகுல் காந்தி அவருடைய எண்ணம். அவர் நினைச்ச ராகுல் காந்தி அவர்கள் நினைப்பதெல்லாம் உங்களுக்கு இருக்கின்ற மரியாதையும் உங்களுக்கு அவருக்கு இருக்கிற மரியாதை உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு. நாங்க வேற எதையும் கேட்கல, கமிஷன் கேட்கல, இந்த கவுன்சிலர் சொன்னாங்கல்ல கமிஷன் கேட்கல, நாங்க வந்து ரோடு கான்ட்ராக்ட் கேட்கல, நாங்க வந்து எதுவுமே. நான் எத்தனை வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு நினைக்கிறேன் எம்பி ஆகி, பன்னெண்டு வருஷம் ஆச்சா பதிமூணு வருஷம் ஆச்சா?
போன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. ஏதாவது ஒரு ஆள்கிட்ட போய் நான் கமிஷன் வாங்கினது யாராவது ஒரு ஆள் சொல்ல சொல்லட்டும். யாராவது ஒரு ஆள் நான் இந்த ரோட்டுக்கு இந்த ரோடு கான்ட்ராக்டுக்கு வந்து கமிஷன் கேட்டேன், அங்கே மண் அள்ளுறதுக்கு கமிஷன் கேட்டோம், அங்கே இது கட்டுறதுக்காக கமிஷன், இதெல்லாம் நம்ம பழக்கமே கிடையாது. நாங்களும் காமராஜருடைய வழிவந்தவர்கள், காமராஜருடைய வழிவந்தவர்கள், கக்கன் வழி வந்தவர்கள். எங்களை பொறுத்த மட்டும் செல்லப்பாண்டியனுடைய வழி வந்தவர்கள் நாங்கள். நாங்க எங்களை பொறுத்த மட்டும் நேர்மையா இருந்து இருக்க சோறு இருக்கா, சோறு இருந்தா சாப்பிட போறோம், இல்லைன்னா ரைட்டு கஞ்சியை ஊத்தி சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். நாங்க அவருக்கு பிரியாணி வேணும், அடுத்த வீட்டை அடிச்சு பறிக்கணும், அடுத்த வீட்டுல ஏதாச்சும் ஒண்ணு கழகத்தை உருவாக்கி அவன் வீட்டை இது பண்ண, அந்த பழக்கத்துக்கெல்லாம் நாங்க போனதே கிடையாது. காங்கிரஸ்காரன் காங்கிரஸ்காரன் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதவன் தான் காங்கிரஸ்காரன். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்மை பொறுத்த மட்டும் மரியாதைக்காக இருப்போம், நம்ம தன்மானத்துக்காகவும் மரியாதைக்காக தான் இருக்கான். காங்கிரஸ்காரர்களுக்கு இப்படி பேசிய தளபதி போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதது திமுக தலைமை மிக மிக பெரிய வருத்தத்தை தருது.
இது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து உங்க மாவட்ட செயலாளரை தட்டி கேட்க மாட்டீங்க, அவர் ரொம்ப பேசிட்டு இருக்காரு, எங்களுக்கு தேவை மதுரை வடக்கு தொகுதி தான், அதுதான் எங்களோட எய்ம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
நம்மளை பொறுத்த மட்டும் இந்த கப்பல் கப்பலை பொறுத்த மட்டும் கரை கரெக்டான கரை சேரணும், கரெக்டான லட்சியத்துக்கு போகணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய வேண்டுதல். நம்மை பொறுத்த மட்டும் நம்ம கேட்பதெல்லாம் மரியாதை, நம்ம கேட்பதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, சொத்து சுகம்லாம் கேட்கல, மரியாதை தான் கேட்கணும். மரியாதை, அன்பு, நம்ம என்னத்தை கொடுக்க இருக்கோமோ அதே தான் கேட்கிறோம். நம்மை பொறுத்த மட்டும் இல்லை, நம்மளுக்கு வருத்தம்லாம் எப்போ வருதுன்னு கேட்டீங்கன்னா, அருமைக்குரிய திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து காங்கிரஸ் கட்சி பூத்துல ஆள் இருக்கா, காங்கிரஸ் கட்சி மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, காங்கிரஸ் அதுவும் பொது வழியில பொதுக்கூட்டத்துல பேசும்போது தான், பத்திரிகையாளர்களை நீங்க உங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு பேசும்போது தான் அந்த வருத்தம் வருது. அதுக்கப்புறம் அது பத்தாதுன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து கூட்டணி வந்தா வரட்டும் வராட்டா போகட்டும் அப்படிங்கிறதோ, அல்லது இன்னொரு அமைச்சர் வந்து அதெல்லாம் பார்த்துக்கிறோம், அதெல்லாம் நாங்க பார்த்து எங்க தலைவர் பார்த்து முடிவு பண்ணிக்குவார் அப்படின்னு அசால்ட்டா பேசுறதோ வலியை தருது. நாங்க வந்து உங்களோடு இருந்து உங்களால் நீங்கள் செய்த பல தவறுகளுக்காக பழி சேர்த்தவர்கள் நாங்க, பழியை சுமந்தவங்க நாங்க. நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் நாங்க பழி சேர்த்துக்கிட்டு இருக்கோம். மதுரை வடக்கு, மதுரை வடக்கு தான் இப்போதைக்கு நம்மளுடைய நம்முடைய லட்சியமே. மதுரை வடக்குக்கு மதுரை வடக்கு நம்முடைய லட்சியம். அருமைக்குரிய காங்கிரஸ் தலைவர் பெரியவர் கார்கே அவர்களிடமும் சொல்லியிருக்கேன், மதுரை வடக்கு தான் காங்கிரஸ் கட்சியினுடைய லட்சியமான இடம். அந்த இடத்துல பிஎல்ஏ டூ எத்தனை போட்டு வச்சிருக்கீங்க? காட்டில இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பூத்து புள்ளதுக்கு ரெடி பண்ணிட்டாரு. அதனால இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள அந்த அங்கேயும் கூட்டம் போட்டுறோம்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்மை பொறுத்த மட்டும் நான் சப்மிட் சப்மிட் பண்ணி வாங்கிருங்க, கூட்டம் போட்டு காட்டணும்.
ஹே ஹே ஹே, எங்ககிட்ட ஆள் இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், எங்களோட ஆதரவு இல்லாமல் உங்களால் ஜெயிச்சிருக்கவே முடியாது. நாங்கள் கேட்கறதெல்லாம் மரியாதை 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 அப்படின்ற மாதிரியும் இஷ்டத்துக்கு டைலாக் விட்டுருக்காரு.
ஆனால் எங்களுக்கு வருத்தமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு மாவட்ட செயலாளர் திரு தளபதி போன்றவர்கள் காங்கிரஸை இழிவாக பேசியதும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் பத இருபது நாளைக்கு மேல ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த மன்னிப்பும் கிடையாது, எந்த வருத்தம் கூட கிடையாது. அதனால என்ன இது பரவுது. திமுகவினுடைய தோழர்கள் காங்கிரஸ்காரர்களை அவமானமாக பேசுவது, அதாவது என்னன்னா அந்த இதுல பேர் என்ன சோசியல் மீடியால அந்த அல்ட்ரா சில்ட்ர ஐடி விங் பண்றது கூட பரவாயில்ல, ஆட்டம் கூட பரவாயில்ல. அந்த அல்ட்ரா சில்ட்ர ஐடி விங் என்ன கேட்டீங்கன்னா, இது பேர் என்ன, நம்ம சாம்சங் போராட்டம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் க ரொம்ப கேவலமா பேசினாங்க. அதுக்கு முன்னால விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களை ஒரு ஜாதி கட்சி தலைவராக பேசினாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு பழக்கமாகி போயிடுச்சு. காங்கிரஸ் கட்சிக்காரர்களையும் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சி அல்ட்ரா சில்ட்ர ஐடி டீமை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த மட்டும் இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து கிடையாது. எங்களுக்கு பொது இடங்கள்ல, பொது மீட்டிங்ல, ஒரு பப்ளிக் மீட்டிங்ல ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி பேசுறாரு, அடுத்து அமைச்சர்கள் அப்படி பேசுறாங்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர்கள் மீது எந்த ஒரு எச்சரிக்கையும் கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாதுங்கும் போது ஃப்ரீ ஃபார் ஆல் ஆகி போச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் மட்டும் அடி வாங்கிட்டு இருக்க முடியாது, நாங்கள் மட்டும் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வழியெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தாரு, மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர் வந்து தமிழ்நாடு கா காங்கிரஸ்காரர்களை ஊரில் ரொம்ப அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி மதுரை திரு தளபதி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அந்த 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 கோரிக்கை என்னாச்சுன்னே தெரியல, இருபது நாள் ஆகி போச்சு. அதை பொறுத்த மட்டும் அவர் வருப்ப வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் கேட்கல, எதுவும் எதுவும் பேசல. இது என்னட்டா, இது என்னதை காட்டுதுன்னு கேட்டா, தோழமையோடு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட நடவடிக்கை என்பது வருத்தத்தை தருகிறது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் கேட்பதெல்லாம் மரியாதை தான், நாங்கள் கேட்பதெல்லாம் மரியாதை தான், மரியாதையை தவிர வேற எதுவும் கிடையாது.
ஆட்சி அதிகாரத்துல.
இதுக்கு ஒரு மடி மேலே போய் காங்கிரஸ் தொண்டர்களும் திமுக மேலே கொந்தளிச்சிருக்காங்க. அதாவது வெற்றியோ தோல்வியோ நாங்கள் தாவேகாவோட இணைஞ்சிருவோம், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க இதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு பாரு.
வேலை செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதனால கண்டிப்பா நீங்க எப்படியாவது எங்க தலைவர்கிட்ட சொல்லி கூட்டணியில எனக்கு மாத்த சொல்லுங்க. vijay வந்தாதான் நல்லா இருக்கும், கூட்டணியில பங்கு பெற எல்லாருக்கும் சமமான உரிமை கொடுப்பாங்க. இளைஞர்கள் இன்னைக்கு வேலை செய்வதற்கு இன்னைக்கு விஜயோட சேர்ந்தாதான் நம்ம வேலை செய்ய முடியும். திமுக எந்த காலத்திலும் நம்ம கூட வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல.
vijay அழைக்கிறார் காங்கிரஸ். நம்ம வந்து போகணும் முடிவுல இல்ல. ஆனா திமுக வந்தா நம்மளை தள்ள பார்க்குது. நம்முடைய எம்பி அவர்களே சிறிய அளவில் பேசுகிறார். ஆர் எஸ் பாரதி, கார்கே அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னால் நான் கருத்து சொல்றேன். மாநிலத்தார் சொல்றாங்க நான் கருத்து சொல்ல முடியாது. அண்ணன் வந்து வருங்கால மத்திய அமைச்சர், ஒரு முதலமைச்சர் பதவியில் வரக்கூடியவர் இப்போ இந்த பதவி நம்ம அண்ணன் திருநாவுக்கரசர் சொல்லுவாரு, ஒரு மாவட்ட செயலாளர் கலெக்டருக்கு சமமானவர் அப்படின்னு. ஆகவே ஆட்சியில எங்களுக்கு பங்கு மீண்டும் கேட்கணும். இல்லை என்றால் vijay கூட்டணி இருக்கிறது வெற்றியை தோல்வியை பார்த்துக்கணும். தமிழகத்திலே ஒரு பொன்னான எதிர்காலத்தை Congress கட்சிக்காரர்கள் vijay இணைந்து உருவாக்குவோம். ஆட்சியில பங்குட்டு திரும்ப முதலமைச்சர் சொன்னா தப்பு இல்லை.
என்னது பெண்களோட பொருளாதார முன்னேற்றம் மகளிர் உரிமை தொகைனாலயா, அதுவும் இந்த கொடை வள்ளலால தான் முடியுமா இப்படின்ற மாதிரி வந்து நம்ம செல்வ பெருந்தகை பேசினாரு. இதுக்கு அப்படியே ஒரு படி மேலே போய் என்ன பேசியிருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி, ரொம்ப நாள் ஆளா தேடிக்கிட்டு இருந்தோம், இப்போ கண்டுபிடிச்சாச்சு, பேசியிருக்காரு. என்னன்னா, அதாவது இந்த இந்த மாதிரி பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துட்டு தேர்தலை வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி நீங்க மூட நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதெல்லாம் இங்க எடுபடவே படாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ என்னன்னா, ஒரே கட்சிக்குள்ள இவ்வளோ கருத்து வேறுபாடுகளா, அப்படி என்னதான் நடக்குது இந்த கட்சிக்குள்ள அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொந்தளிச்சிட்டாங்க. ஏப்பா அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இந்த திமுக Congress கூட்டணி இருக்கு. ஏன்னா நெல்லையில ராஜகண்ணப்பன், அதாவது அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்துக்கக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களையும் ரத்து பண்ணிட்டாங்க Congress. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆல்ரெடி வந்து இவர் Congress அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அதனாலதான் பதிலுக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க Congress அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஆனா இவ்வளோ நாளா அனில் கேங்ஸு, தற்குறி கேங்ஸு அந்த மாதிரி தான் பலர் கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இவர் ஒரு படி மேலே போய் விஜயோடைய தொலைநோக்கு பார்வையே விமர்சிச்சிருக்காரு. அவர் தான் அமைச்சர் மா சுப்பிரமணியன். இது மட்டும் இல்லாம vijay அறியாமையோடைய உச்சத்துல இருக்கிறதாவும் புள்ளி விவரத்தோட சொல்றாரு.
அது என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க, ஒரு அறியாமையின் உச்சம்னு தான் சொல்லணும். அவர் பிறந்ததுக்கு பிறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் தமிழ்நாட்டில் ஆற்றியிருக்கிற சாதனைகளை அவர் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். திமுகவின் தலைவராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த திராவிட மாலா மாடல் ஆட்சியின் தொடர்ச்சியாக கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இந்தியாவில் முதன்முறையாக குடிசைகளே இல்லாத நிலையை ஆக்கணும்னு சொல்லி குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்று உருவாக்கினார்.
அப்போ குடிசைகள் வந்து எழுபதுகளில் இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் இருக்கும். ஒரு மழைக்காலம் அல்லது வெயில்னா வெயில் காலத்தில் தீக்கிரையாவது, மழை காலத்தில் வெள்ள பாதிப்புகளுக்குள்ளாவது, இந்த மாதிரி அவதியிட்டு கொண்டிருந்த குடிசை பகுதி மக்கள் அதை வந்து இந்தியாவில் முதன்முறையாக குடிசை மாற்று வாரியத்தை ஏற்படுத்தி குடிசைகளுக்கு பதிலாக காங்கிரீட் வீடுகளை கட்டி தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ சதவீதம் பேர் நகர்ப்புறங்களில் வசிக்க தொடங்கியிருக்கிறாங்கன்னா, கிராமப்புறங்கள்லேருந்து படிப்படியாக இடம் மாறி நகரங்களுக்கு வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் பேர் வசிக்க தொடங்கியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக நூறு சதவீதத்தில் ம நகரப்பகுதியில் வசிப்பவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்றால் நகர்ப்புற வளர்ச்சி அதற்கு வளர்ந்ததற்கு காரணம். இதை செய்ததும் திராவிட இயக்க ஆட்சி. இதெல்லாம் புரிந்து கொண்டு பேசினால் நன்றாக இருக்கும்.
என்னது வீட்டுக்கு ஒரு ஓட்டா? சின்ன பசங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்லைன்னு தெரியாதா? உங்களுக்கு தைரியம் இருந்தா எம்ஜிஆர் பாட்டை பாடாமையோ இல்லை வந்துட்டு அவரை பத்தி எதுவும் பேசாமையோ தைரியமா ஓட்டு கேளுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கிண்டல் அடிச்சிருக்காரு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன்.
ஜெயலலிதா அம்மா, புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா, புரட்சித் தலைவர் எல்லாம் என்னுடைய வழிகாட்டி. மற்றவங்க மறந்துட்டாங்கன்றாங்க, அது யாருன்னே தெரியல, மற்றவங்க யாரும் தெரியல. நாங்கள்லாம் எல்லாமே பாருங்க, எங்கள் எங்கள் ஆஃபீஸுக்குள்ளே அம்மா அவர்களெல்லாம் இல்லாமல் எந்த படமும் கிடையாது. இங்கே விட்டு வெளியே போனவர்கள் யாராக இருந்தாலும் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மாவை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் அதை வச்சுக்கிட்டு இப்போ அவருடைய அரசியல் பயணத்திற்கு அதை பயன்படுத்துகிறாரு. அரசியல் ஆண்மை இருந்தால் அவர் சொல்கிறார், தனியாக கட்சி ஆரம்பித்து நடத்த முடியுமான, தனி கட்சி ஆரம்பித்து இவர் நடத்துகிறார் சொல்கிறது உண்மைன்னா, இப்போ இந்த புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா இவங்களெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அவருடைய தொண்டர்கள் இருக்கிற முறையில் நான் கேட்டுக்கிறோம். எங்கள் இந்த தொண்டர்களை அனுதாபத்தில் அவர் கட்சிக்கு இழுக்கலாம் என்பது பகல் கனவு. செங்கோட்டையன் போல சில நபர்கள் சென்றிருக்கலாம், அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. எம்ஜிஆர் பொது சொத்தாக இருந்தாலும், புரட்சி தலைவர் அம்மா பொது சொத்தாக இருந்தாலும், எங்களுக்குரியவர், தமிழ்நாட்டு மக்களுக்குரியவர். பிசினஸ் ஆரம்பிக்க வந்திருக்கிற திரு விஜய்க்கு அவருக்கு பொருத்தமாக தான் அவர் அவர்களை பயன்படுத்தாமல் தான் அவருக்கு நல்லது.
dmk tvk தான் போட்டி, எங்களுக்கு முப்பது சதவீத வாக்கு இருக்கு, நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம்னு சொல்றாரு vijay.
அதாங்க இப்போ அண்ணா திமுக இருக்கிற வாக்கு சதவீதம், திமுகவுக்கு இருக்கிற வாக்கு சதவீதம் எந்த வகையிலும் குறைஞ்சதில்லை. முப்பத்து முப்பத்தி ரெண்டு வருடம் இந்த நாட்டை ஆண்டவர்கள் அண்ணா திமுக. அதே போல் ஆண்டு கொண்டிருப்பது திமுக கழகம். என்ன சக்தி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர் கையை மூடி வச்சிருக்கார், திறந்துட்டார், கையில் ஒன்றுமே இல்லை. தேர்தல் நின்று மக்களுடைய அன்பை பெற்று அவருக்கு என்ன ஓட்டு வந்து சொன்னாக்கா நம்ம நம்பலாம். முப்பது பேர் கூட இருக்கிற கைத்தடிகள் ஐம்பது பாங்க, இதுக்கெல்லாம் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்?
விழுகும். சின்ன பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்கெல்லாம் ஒரு ஓட்டு வச்சிருக்க, யாரை கேட்டாலும் அஜித்தை சொல்லுவாங்க, vijay சொல்லுவாங்க, நம்ம சிரிப்பு நடிக்கிற சூரிய சொல்லுவாங்க. அவங்க ஓட்டெல்லாம் போட முடியாது. பதினெட்டு வயசுக்கு மேலே போடுவங்க தான் போட முடியும். ஆனால் அவர் குறிப்பு சொல்லும்போது பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவர்கள் எனக்கு வீட்டில் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள்.
நீட் தேர்வை ரத்து பண்றதா சொன்னீங்க, ஆனா நீங்க ரத்து பண்ணது குரூப் டூ தேர்வை. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வச்ச அதிமுக எங்க? வயலுக்கு நடுவுல கான்கிரீட் போட்டு நடந்த முதலமைச்சர் எங்க? முதலமைச்சர் வாயை திறக்கிறதெல்லாம் பொய் அப்படின்ற மாதிரி யார் சொல்லியிருக்கா தெரியுமா? அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ சரவணன் சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு தெரியும், முதலமைச்சர் ஸ்டாலின் வாயிலிருந்து வர்றது எல்லாமே பொய் தான். அவருக்கு அந்த தேர்தல் பயம் வந்து விட்டது. இப்போ தெரியுது இல்லை. இப்போ அவர் இத்தனை நாள் நான்கரை அஞ்சு வருஷம் எதையும் மக்களுக்கு உருப்படியை செய்யாமல் பொய்யான ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்து, அதே முதல்ல என்ன சொன்னார்? முதல் கையெழுத்து நீட்டுக்கு, இன்றைக்கி மருத்துவ நீ கூட்டம் நடக்கிறதா நான் சொல்கிறேன், நீட்டுக்கு தான் எதிரான கையெழுத்து நாங்கள் போடுவோம், நீட்டை ஒழிப்போம். நாங்கள் துணை முதலமைச்சரான உதயநிதி என்ன சொன்னார்? அந்த ரகசியம் தெரியும்னாரு. ஆனால் இன்றைக்கி எந்த எக்ஸாம் அவங்க இன்றைக்கி ஒழிச்சிருக்கிறாங்க? குரூப் டூ டூ ஏ தான் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம். ஆமாம், இவர் தான் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வயலில் கான்கிரீட் ரோடு போட்டு அதில் நடந்து போனவர். அவர் செருப்பு போட்டு நடந்து போனவர். கல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அடிப்படையில் ஒரு விவசாயி அவர். அதனால் சாமானிய மக்கள், அதுவும் விவசாய பெருமக்களுக்கு அதிகம் என்ன விவசாய கடன் தள்ளுபடியிலிருந்து இலவச மின்சாரம் தந்ததுலேருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதிமுக ஆட்சி, மாண்பு புரட்சித் தலைவர் அம்மா ஆட்சி காலமாக இருக்கும், ஐயாவுடைய ஆட்சி காலமாகத்தான் இருக்கும். இன்னும் மிகப்பெரிய திட்டமான அதெல்லாம் பழைய காலத்து சங்க காலங்களில் அரசர் பெருமக்கள் செய்யக்கூடிய திட்டங்கள், குடிமராமத்து திட்டம் நெருக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட குளங்கள் தூர்களை இது இது ஏரிகளை வந்து தூர்வாரி இருக்கிறார். அது விவசாய பெருமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான நீர் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது அதிமுக தான். அந்த புரட்சி அம்மா காலத்தில் காவிரி இதுகளை மீட்டு தந்தார். முல்லை பெரியாரில் நூற்றி நாற்பது அடிக்கு தண்ணியை உயர்த்தலாம் என்ற மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார். திமுக செஞ்சிச்சா? என்ன செய்யலையே. ஆட்சி அமைந்தவுடன் என்ன இதெல்லாம் நிறைவேற்றுவோம் என்று ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் முக்கியமான மருத்துவ திட்டமாக அம்மா மினி கிளினிக்கு, அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அறுநூறுக்கு மேற்பட்ட மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டது. இவங்க என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்தோடனே எந்த திட்டத்துக்கெல்லாம் அம்மாவின் பெயர் இருக்கிறதோ அதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு மூடு விழா நடத்தி விட்டு மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி பொய்யான கணக்கு எழுதி ஒரு பேரையே மூணு முறை திருப்பி திருப்பி எழுதி ஒரு கோடி பேருக்கு மேலே நாங்கள் வீட்டில் வைத்தியம் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஊடகம் நீங்களே இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு தெருவில் என்னைக்காச்சும் இந்த நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறையை சேர்ந்த ஏதாச்சும் ஒரு ஆளுங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்திருக்கிறாங்களா? நீங்களே சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் ஏமாற்றக்கூடிய இந்த ஏமாற்றுவாதை சொல்லக்கூடிய திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள்.
இப்போலாம் தேட்டருக்கு போய் ஒரு படம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. டிவி, அதாவது நியூஸ் சேனல் ஆன் பண்ணி அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிக்காரங்களாம் என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்றத கேட்டாலே ஒரு நாள் பொழுது ஓடி போயிடுது. எஸ், இன்னைக்கான பக்கா பாலிடிக்ஸ் இதுதான். மீண்டும் இன்னொரு பக்கா பாலிடிக்ஸில் சந்திப்போம். அது வரைக்கும் stay tuned with me Sushma Suresh. Thank you so much.